ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வருஷம் ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள்ல எது எதெல்லாம் ஆகச்சிறந்த படங்களாக இருந்திருக்கு அப்படின்றத என்னோட தனிப்பட்ட சிந்தை காரணமாக நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மூணாவது இடம் பார்த்தீங்கன்னா டிராகன். இந்த படம்லாம் அஸ்வத் மாரிமுத்தோட ஒரு மேஜிக்னு சொல்லலாம். குறும்படமாக இயக்கி இயக்கி அதுக்கப்புறம் நம்பிக்கை வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தவர் தான் அஸ்வத் மாரிமுத்து அவர்கள். ஆனால் அவரோட திறமை இந்த ஒரு டிராகன் மட்டும் இல்லை, நூறு டிராகன்ஸை மிஞ்சிரும் போல இருக்கு. எனக்கு அவர் மேலே மனப்பூர்வமாக நம்பிக்கை இருக்குங்க இந்த ஒரு படத்தோட மேக்கிங்கை பார்த்து. ரெண்டாவது இடத்துல டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படத்தை மிஸ் பண்ணிட முடியுமா? இந்த படத்தை அபிஷன் ஜீவிந்த்னு ஒரு புதுமுக இயக்குனர் தான் பண்ணியிருக்காப்புல. புதுமுக இயக்குனர் பண்ண படம் மாதிரி தெரியாது. அவர் நடிச்சு வர இருப்பார் அந்த படத்தில். ஒரு மாதிரி சட்டில் ஒரு பையன் சுற்றிக்கிட்டே இருக்க மாதிரி காட்டுவாங்க. அப்புறம் சர்ச்செல்லாம் பேசுகிற மாதிரி சீன் வரும் பார்த்தீங்களா, அந்த பையன் தான் டேரக்டர். இப்போ ஹீரோவும் படம் பண்ணியிருக்காப்புல அவர். அப்பேற்பட்டவரோட ஆகச்சிறந்த படைப்பு தான் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம். இந்த ஈழத்தமிழர்களை பேஸ் பண்ணி ஒரு படம் வருதுன்னு இருக்குனாக்கா அது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. உதாரணத்துக்கு மற்ற படங்களை நீங்கள் புலி அங்கங்கே காமிச்சிக்கலாம், ஆனால் இது போல படங்களை சின்னதாக பொம்மையாக காமிச்சா கூட பிரச்சனை. சொல்ல வரது புரியுதா? அது மாதிரி நிறைய அப்சங்களை தாண்டி வந்த படம் தான் இந்த படம். சாம ஹிட் அடித்த படம். ரைட்டு, இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் நான் கொடுத்துருக்க படம் லெவனுங்க. உண்மையிலேயே வேர்த்து. என்ன ஸ்க்ரீன் பிளேங்க! அதுவும் வில்லன்கள் உருவாவதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள் அப்படின்ற விஷயத்த படத்தில் சொல்லியிருப்பாங்க பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த படத்தோட டிரெக்டர் லோகேஷ் அஜ்லிஸ் அவர்கள். இந்த டிரெக்டருக்கும் சரி, இந்த படத்தில் ரைட்டர்ஸாக ஒர்க் பண்ணாங்களா அவங்க எல்லாருக்கும் பெரிய ஃபியூச்சர் காத்துக்கிட்டு இருக்குங்க. அந்த வாழ்த்தை மனப்பூர்வமாக இங்கேயே பதிவு பண்ணிவிடுவோம்.